இருமா, நீ ஃபீல் பண்ணாத, என்னன்னு கேட்குறான் அவன் விவரம். வை. ஏண்டா நம்ம இங்கே வந்திருக்கோம் தெரியுமில்ல, நீ தங்கச்சிக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாமில்ல வர சொல்லி.
அடடா, இப்போ என்ன ஆச்சு அதுக்கு போய்?
ஆமாடா, நீ கல்யாணம் ஆன பிறந்து நீயும் புள்ள பொண்டாட்டியோடயே இருந்துரு, தங்கச்சியை மறந்தே போயிட்ட.
மம்மி மம்மி இரு மம்மி, என்னமே ஒரு சின்ன விஷயத்துக்கு எவ்வளோ பெருசாக பேசிட்டு இருக்கிற?
ஆமாப்பா, இது உனக்கு சின்ன விஷயமா தான் தெரியும். இது எல்லாம் உன் பொண்டாட்டி சொல்லி கொடுத்தா நீ இது இவ்வளவும் செய்யறேன்னு தெரியும் எனக்கு. போப்பா, என்னமோ பண்ணு.
போமி.
அப்பா என்னப்பா நீங்க உங்க தங்கச்சி கூப்பிடனா உங்க அம்மா என்னன்னா என்ன ப்ளேம் பண்ணிட்டு இருக்காங்க? நான் என்னைக்காச்சும் நீங்க உங்க தங்கச்சிக்கு என்ன செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு நடுவுல வந்திருக்கேனா? நீங்களும் அதை கேட்டு அமைதியா வந்துட்டு இருக்கீங்க. அவங்க என்ன தானே தப்பா நினைப்பாங்க.
ஐயோ இதெல்லாம் விடுமா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போய். நீ ஏம்மா நீ டென்ஷன் பண்ற?
பா நான் உங்களுக்கு நியாயமா தானேப்பா பேச சொல்றேன், வேற எதுவுமே கேட்கலையே நான்.
உன்னோட ச்சே.
ச்சே, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் தான் அவங்களுக்கு எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாம பெருசாயிட்டு நம்ம கொஞ்சம் கோவப்பட்டு கத்துட்டோம்னா நம்ம தான் திமிர்க்காரி, நம்ம தான் அடங்காம போறோம், அந்த மாதிரி பேர் நம்மளுக்கு தான் வரும். ஷோ.